எல்லாரும் கண்ண மூடலாமா? துதிக்கு பாத்திரர் தூயாத தூயவரே உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இயேசப்பா ஆவியானவரே, வார்த்தைக்கு நடுங்க நோக்கி பார்ப்பான்னு சொன்னீரே தகப்பனே ராஜா. கர்த்தர் பேசுவதாக தகப்பனே, மன்னாவை வெளிப்படுத்துவதாக, கர்த்தர் கிரியை செய்வதாக ராஜா. வந்தவனம் வெறுமையற்ற போகாமலோ இரு பகலோடு கொண்டு போகும்படி உன் வார்த்தை பலப்படுத்தட்டும் தகப்பனே. கண்ணீரோடு துக்கத்தோட பலவீனத்தோட போராட்டத்தோட வந்தபோது கர்த்தர் சொல், உன்னோடு நான் பேசுவேன், உனக்காக யுத்தம் பண்ணுவேன், வாக்காடுற வல்லவர்னு சொன்ன தகப்பனே உமக்கு நன்றிப்பா. கர்த்தர் ஒவ்வொரு இதயத்தை தேற்றி அனுப்புவதற்காக நன்றி. நீரே பட்சத்தில் இருந்து பேச போது கிருபைக்காக நன்றி செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தை நான் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அப்போஸ்தலர் நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஒண்ணாம் வசனம். நாலு.
அவர்கள் ஜெபம் பண்ணின போது
அவர்கள் ஜெபம் பண்ணின் போது அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது.
அவர்கள் கூடியிருந்த இடம் அசைந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு
அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தெய்வ வசனத்தை தைரியமா சொன்னாங்க.
தேவ வசனத்தை தைரியமாய் சொன்னார்கள்.
ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, அசைவாடுற வல்லவர். ஜெபத்துல நம்ம இருக்கும்போது கர்த்தர் சொல் எழுப்புதல் உள்ளவரா இருக்கிற தெய்வமா இருக்கிறாரு. அந்த வார்த்தை வரும்போது உயிர் பிறக்கிற தெய்வமா இருக்கிறாரு. தேற்ற மனவளானா இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா ஜெபம் என்றாலும் என்ன, கர்த்தரோட பேசுறதுன்னு அர்த்தம். நம்ம அதிகாலை ஜெபம் இல்லை, ஜாமக்கர்த்த ஜெபம் இல்லை, கர்த்தரோட ஜெபத்துல தண்ணீர் தான் நம்ம சொல்லுவோம், நம்ம ஜீவனை நடத்துறோம். ஆனா அந்த ஜெபம் தான் நம்ம நடத்துற வல்லவரா இருக்கிறாரு. கர்த்தர்கிட்ட அதிக நேரம் பேச முடியாது, கர்த்தர்கிட்ட உடன்படிக்கை ஐக்கியத்துல இருக்க முடியாது. ஆனா கர்த்தர்கிட்ட இருக்கும்போது ஜெபத்துல ஒரு பவர் உண்டு, ஐக்கியத்துல பவர் உண்டு. அந்த ஜெபத்துல கேட்கும் போது இல்லைன்னு சொல்லவே மாட்டார் ஏசப்பா. அள்ளி கொடு தகப்பனா இருக்கிறாரு. மனுஷன் கிள்ளி கொடுப்பான், என் அப்பா அள்ளி கொடு தகப்பனா இருக்கிறாரு. ஜெபத்துல எது கேட்கிறோமோ அது பெற்றுக்கொள்ளுற கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறார். பரிசுத்த ஆவினால கர்த்தரோட பேசும்போது கர்த்தர் கிருபையா நடத்துற தெய்வமா இருக்கிறாரு. பரிசுத்தம் இருக்கணும், ஆவின் வல்லமை பெற்றுக்கொள்ளணும். ஏதோ தான ஜெபம் அல்ல, ஆயோ அவங்க ஊழியக்கார் பார்க்குற ஜெபமோ அத்தவங்க பார்க்குற ஜெபமோ அல்ல. கர்த்தர் அதை அறிவிக்கிற காரியம். கர்த்தர் சொல் உள்ளத்தில் ஆழத்துக்குள்ளந்து தன்னை தாழ்த்தி ஜெபிக்கும் போது கிருபை அழைக்கிற வல்லவரா இருக்கிறாரு.
தேவன் சொன்ன ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தர் சொல்ல பரிசுத்த ஆவி இருக்கணும், ஜெபத்துல இருக்கணும். கர்த்தர் சொல்ற வார்த்தைக்கு கர்த்தர் சொல்றாரு, வாயில ஒவ்வொரு வார்த்தையில உயிருள்ள தெய்வமா இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா ஜெபத்துல நிலை நிற்கும் போது கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. தேற்ற ஜெபம்தான். நம்ம எங்க போனாலும் இசப்பா என் சமூகம் உன் முன்பாக செல்லணும் ஆண்டவர் கேட்கும் போது கர்த்தர் அவர் முன்னாடி கடந்து போகிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா அந்த ஜெபத்துல எவ்வளவு பவர் உண்டு தெரியுமா? அந்த ஜெபத்துல கேட்கும் போது கர்த்தர் சொல்ல மரித்தவங்களும் உயிர்த்தெழுந்த தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா ஏசப்பாவோட ஜெபத்துல தான் அதிக நேரம் நம்ம உடன்படிக்கை ஐக்கியத்தை இருக்கணும். மனுஷன்கிட்ட பேசின பிரயோஜனமே இல்லை, மனுஷன்கிட்ட உக்காந்தா பிரயோஜனமே இல்லை, மனுஷனுக்கு ஓடினா பிரயோஜனமே இல்லை, மனுஷன் நினைக்க மாட்டான். ஆனா கர்த்தர் சொல்றாரு, ஜெபத்துல நீ எவை கேட்பீரோ அது பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. எந்த மனுஷன் நம்ம சொல்றோமே அந்த மனுஷன் நம்ம கூட வர மாட்டாங்க, இயேசு நம்ம கூட வருகிற தெய்வம். ஏன் அந்த ஜெபத்துல ஏசப்பா என்னால முடியல டேடி, ஆனா கேட்கும் உனக்கு புது பலத்தை கொடுக்கிற தெய்வம். ஏசப்பா என்னால வாக்காட முடியாதுப்பா, உம்மால முடியும்னு சொல்லும் போது அந்த ஜெபத்துல கேட்கும் போது உனக்காக யுத்தம் பண்ற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன் அந்த ஜெபத்துல கர்த்தர் கிருபை செய்யற தெய்வம் அவர் மாத்திரம்தான். ஏன்னா கர்த்தர் செய்யற முடியாத ஒன்றுமே இல்லை, கர்த்தரால் எல்லாம் ஆகும். ஏன்னா காற்றும் அனைத்து அனைத்த தெய்வம். ஏன்னா அந்த ஜெபத்தால் எவ்வளவு பவர் உண்டுனா கர்த்தரோட பேச ஆரம்பிக்கும் போது, கர்த்தரோட இருக்கும் போது கர்த்தர் புது பலத்தை கொடுக்கிற தெய்வமா இருக்கிறாரு. தேவனோட பிரசன்னத்தை பெரிதா இருக்கிற தெய்வமா இருக்கு. மாம்சமோ பலவீனுள்ளதா இருக்கிறது, என் ஆவியோ உற்சாகம் உள்ளதா இருக்கிறது. அந்த மாம்ச பலன் நம்ம விட்டு போயிடணும். ஆவின் பலன் எப்பவுமே பரிசுத்த ஆவினால ஜெபத்தோட ஐக்கியத்தை நம்மளுக்குள்ள இருந்தாதான் கர்த்தரோட மகிமை பெற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா தேவன் எல்லா இடத்துல, படிக்கிற இடத்துல, உட்கார நம்ம வேலை இடத்துல, எல்லா இடத்துல ஏசப்பா இருக்கிறார்னா ஜெபம்தான். தாகமான ஜெபம் நம்மளுக்குள்ள இருக்கணும். கர்த்தர் சொல்ற எல்லாம் முடிந்ததுன்னு சொல்லும் போது அவர் சொல்றார் தாகம் அடிக்கணும், ஆனாலும் கர்த்தர் சொல்றாரு அது குடிச்சா எதுவுமே இல்லை. ஆனாலும் நம்மளுக்காக கர்த்தர் எவ்வளவு நன்மைக்கு ஏதுவான கொடுத்த தகப்பன். அந்த ஜெபத்துல நம் ஏசப்பா போல ஜெபிக்கிற பிள்ளைங்களா மாறணும். எலியா ஜெபித்தும் போது மழைகளை கர்த்தர் க-, கொண்டு வந்த தெய்வமா இருக்கிறார். தானியேல் ஜெபித்தும் போது அந்த சிங்கக்குருவின் தடைகளை உடைத்த தெய்வமா இருக்கிறாரு. ஜெபத்துல எவ்வளவு பவர் உண்டுனா கர்த்தரோட கிருபை பெரிதா இருக்கிறது. ஏன்னா எஸ்தர் ராஜாத்தை ஜெபித்தால் மூன்று வேளை ஜெபித்தால் ராஜ்யத்துல பாதி கொடுத்த தெய்வம். நம்ம எஸ்தர் ராஜாதி போல ஜெபிக்கிற பிள்ளைங்களை மாறணும். அந்த ஜெபம் எஸ்தர் ராஜாத்திக்கு ராஜ்யத்துல பாதி கொடுத்தாருன்னா இந்த பூமியில நம்ம ஜெபிக்கும் போது பலன் பெரிதா இருக்கும், கிருபை பெரிதா இருக்கும், கர்த்தரோட வார்த்தை பெரிதா இருக்கும். நம்ம வாழ்க்கையை மாற்றுறது இந்த வசனம் தான். நம்மளுக்கு எதுவுமே இல்லை, பணத்தால சாதிக்க முடியாது. கர்த்தரோட வார்த்தையினால நம்ம சிறைப்புக்குள்ள ஒரு மாற்றம் காண முடியும்.
கர்த்தர் இப்ப எவ்வளவு எல்லா காரியத்திலையும் சப்பா எனக்கு நான் முன்னாடி போகும்போது ஆண்டவரே இந்த காரியத்தை வாய்க்க பண்ணுன்னு கர்த்தர் செய்யற வல்லவரா இருக்கிறாரு. மத்தவங்களுக்காக உங்களுக்காக ஜெபிப்பா நம்ம யோசிக்கோ. நம்ம ஜெபம் எங்க? கர்த்தரோட வைராகியம் எங்க? விசுவாசம் எங்க? கர்த்தரோட பிடுதல் என்ன? கர்த்தரோட நம்பிக்கை நம்ம மேல வைக்கும் போது கர்த்தரை சார்ந்து கொள்ளணும். என் ஜெபத்தை கேட்பாரா? என் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பாரா? என்னை தேடி வருவாரா? என்னை பேசுவாரா நினைக்காதீங்க. கர்த்தர் சொ- மனுஷன் பார்க்கிற மாதிரி அவர் பார்க்க மாட்டாரு. கர்த்தர் உள்ளத்தை ஆராய்ந்து பார்த்து ஜெபத்தை கேட்கிற தெய்வமா இருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம், பரிசுத்தமான தெய்வமா இருக்கிறாரு. ஏன் அவர் இரட்சகரா இருக்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். ஒரு சாட்சி ஒரு இடத்துல சொல்றேன். ஒரு குடும்பம் வந்து ஒரு சபை தேடி போகணும்னு நினைச்சாங்க. கேள்விப்பட்டு இந்த சபையில கோ- போனா ஒரு அற்புதம் அதிசயம் நடக்கும். ஏன்னா குழந்தைக்கு பார்த்தா ஆறு வயசு குழந்தை நல்லா இருக்கு. குழந்தை பார்த்தா நல்லா சிரிச்ச முகத்தோட அழகா கத்து பெண் பிள்ளை நல்லா சூப்பரா இருக்கு. அந்த குழந்தை நல்லா நடக்குது, நல்லா பேசுது. ஆறு வயசு குழந்தை கொஞ்ச நாள் ந- கட- கொ- கொஞ்ச நாள் நல்லா இந்த குழந்தை திடீர்னு நடக்க முடியல. தாயாருக்கு எவ்வளவு வேதனை. என் குழந்தை நல்லா நடக்குமே, நல்லா பேசுமே, எங்கேயுமே ஒரு இடத்துல நிக்காதே, இப்போ என் குழந்தை என்னால் நடக்க முடியலையே அப்படின்னு சொல்லி தவித்தோடு வேதனையோடு துடிச்சாங்க. வீட்டுக்குள்ள உட்காந்து கண்ணீரோடு விதைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன விதைக்காம ஆரம்பிச்சிட்டாங்க? ஐயோ என் குழந்தை இப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அவ்வளவுதான் புலம்பல். ஆனா கர்த்தர்கிட்ட புலம்பல்ல, அவங்களும் அவங்கள புலம்பிக் கொண்டிருந்தாங்க. ஆனா ஏசப்பா கிட்ட கேட்கல, ஜெபத்துல கேட்கல. ஏன்னா ரட்சிக்கப்படாத ரட்சிக்கப்பட்ட குடும்பம் தான், சபைக்கு போற குடும்பம் தான். ஏன்னா ஏசப்பா கிட்ட பேச டைம் இல்லை. ஏன்னா நல்லா இருக்குது குழந்தை, நல்லா இருக்கு, அவங்க சுகத்தோட இருக்க, நல்லா இருக்காங்க, ஜெபத்தை தேவையில்லை. ஆனா முடியாத நிலைமை வந்தம்போது, ஆனா முடியாத நிலைமையில அவங்க மகளை பார்த்து குழந்தைய பார்த்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் செய்தி வந்து அது இல்ல, பிரசங்கத்து மூலியமா ஒரு வார்த்தை சொன்னாங்க, அந்த சபைக்கு கே- கேள்விப்பட்டு போகலாம், அந்த இடத்துல போனா எத்தனை அற்புதம் நடக்குது, எத்தனை அதிசயம் நடக்குது, எத்தனை மேன்மை நடக்குது, எத்தனை பேருக்கு கேன்சர் வேற சுகமாக்கி இருக்குது, ஏன்னா அங்க போனா என் பிள்ளை நடக்கும்னு சொல்லிட்டு ஊழியக்காரன் நம்பியோ அந்த இடத்துல தேடி போனாங்க. ஆனா அந்த இடத்துல போகும்போது எல்லா ப்ரேயர் முடிஞ்சிச்சு, பாதியில தான் கடந்து போகனாங்க. முடிஞ்ச உடனே அவங்க ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜெபம் பண்ணும்போது கர்த்தரோட சத்தம் அந்த ஊழியக்காரர் கேட்குது. என்ன சொல்றாருன்னா, ஏசாப்பா இல்ல ஒரு மா- ஒரு விஷயம் நான் கேட்கணும், அவங்கள்ட்ட நாங்க பேசணும்னு, நான் என்ன சொல்றேன்னு நீ பேசுன்றாரா. அந்த ஊழியக்காரர்கிட்ட ஏசப்பா பேசணும் ஒரு வார்த்தை சொன்னாரு, நீ ஜெபம் பண்றியான்னு கேளுன்னாங்க. ஜெபம் பண்ண இல்ல, ஜெபம் பண்றது இல்ல. வேத வாசிக்கிறியான்னு கேட்டாரா? இல்லைன்னு சொன்னாங்களா? ஜெபம் இல்ல, வேத வாசிப்பு இல்ல, என்னோட பேசுறதுக்கு உன் டைம் இல்ல. உன் பிள்ளை மாசுக்குரிய பிள்ளைக்காக நீ எவ்வளவு துடிக்கிறேன்னா உனக்கு ஜீவனை கொடுத்து உன்னை வாழ வைத்து உனக்கு அழகை பார்த்து அதிசயம் செஞ்சு உன்னை அற்புதமா நடத்தி உன் சுகத்தை உன் பலத்தை நான் உனக்கு கொடுத்து என்னகிட்ட பேசுறதுக்கு உன் டைம் இல்லையா? உன் பிள்ளைக்காக எங்கேயோ கேள்விப்பட்டு அவ்வளோ லாங்கிலேருந்து என்னை தேடி வந்தம்போது, ஏன்னா என் பிள்ளைக்காக நீ தேடி வரும்போது எனக்கிட்ட கொஞ்ச நேரம் பேச டைம் இல்லையா?
எங்க இருக்கிறோம் நம்ம? ஏன்னா அவங்க நினைச்சு பார்த்தாங்க, சப்பா என்ன ஒரு விஷயம் பண்ணீங்க, கீழ்ப்படிதலோட கேட்டாங்க. இனிமேல உன் ஜெபத்தை நான் விட மாட்டேன் ஆண்டவரே, ஏன்னா நீங்க பேசுனது உண்மைதான், நான் ஜெபிக்கல, ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்த தாயாரு தான் இப்ப ஜெபிக்காம விட்டதுனால எல்லாமே பலன் போயிடுச்சு. திருப்பி அவங்க சொன்னாங்க, இனிமே நான் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன். கீழ்ப்படிதலோட ஜெபம், தேவ பயோட ஜெபம், கர்த்தர் பரிசுத்தமான ஜெபம், ஐக்கியமான ஜெபம், உண்மையோட ஜெபம். கர்த்தரோட பேச ஆரம்பிக்கும் போது கர்த்தர் கிருபை அழைக்கிற தெய்வமா இருக்கிறாரு. அவங்க அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது கர்த்தர் போகும்போது குழந்தை நடக்க வைத்த தெய்வம், அதிசயம் செஞ்ச தெய்வம். ஏன் ஏசப்பா குறைவுகளை கொடுக்கிறவர் அல்ல, சுகத்தை கொடுக்க தகப்பனா இருக்கிறாரு. நம்ம அழ வச்சு எடுக்க பார்க்கிறவர் அல்ல, அழுகலை தொடிக்கிற தகப்பனா இருக்கிறாரு. நம்ம துக்கத்தை சந்தோஷம் மாற்றவர் ஒருவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். நம்ம ஜெபிக்கும் போது உனக்கு திறந்த வாசல் வேணும்னா, ஏசப்பா என் கணவர் மாறணும், என் பிள்ளை மாறணும், அவரால் முடியும். தாமதமான செய்தின்னு தடப்படாது. ஏன்னா நம்ம ஜெபம் பவரா இருந்தாதான் யுத்தம் செய்ய முடியும். ஜெபமே பவர் இல்லைன்னா நம்ம ஜெபிக்கிறோம், நம்ம மாசபையில என்ன சொல்லுதுன்னா, இதோ ஏசப்பா கேட்டாரா இல்லையோ ஒரு எண்ணம் இல்லையா, நம்ம ஒப்பு கொடுத்துட்டு அவ்வளவுதான். சிலர் சிலர் என்ன நினைக்கிற, ஐயோ என்ன நடக்க போகுது ஏது நடக்க, அந்த பயம் அல்ல. கர்த்தர் மேல நீ பயம் வைக்கும் போது, கர்த்தருக்குள்ள நீ துதிக்கும் போது, செபிக்கும் போது கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. எத்தனை அற்புதம் செய்யற தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. மிரக்கல் செய்யற அதிசயங்களை தெய்வமா இருக்கிறாரு. இந்த இடத்துல நான் சொன்ன சாட்சி, குழந்தை மறுத்துட்டுன்னு சொன்னாங்க, தேவன் ஜீவனோட நடத்திருக்கிறாரு. ஆனா அந்த கல்லறையில நம்ம மடிக்க அந்த குழந்தை வைக்கும் போது எல்லாரும் சொல்லுவாங்க பேய் வந்தது சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? குழந்தை எழுந்திரிச்சு அடக்கம் பண்றோம், ஆனா எப்படி வரும்னு நினைச்சாங்க. மரித்த லாசரு உயிரோடு எழுப்பின தெய்வம், அந்த குழந்தை உயிரோடு எழுப்பின தெய்வம். ஏன்னா ஜீவனோட கர்த்தர் சொல்ல மறிக்கலன்றாரு, அவர் சொன்னாரு நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறாரு. எப்படிப்பட்ட தகப்பன் ஜெபத்தில் அந்த பவர் நம்மளுக்குள்ள இருக்கணும், அந்த வைராக்கியம் நம்மளுக்குள்ள இருக்கணும். கர்த்தரோட பேச அதிக நேரம் நம்ம பேச ஆரம்பிக்கணும். கர்த்தரோட சத்தத்தை தேவன் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. அது மத்தேயு இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ
மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்கிறோ
அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார்.
அவர் எல்லாம் பெறுவீர்கள். ஏன்னா ஜெபத்துல கர்த்தர்கிட்ட நம்ம கேட்கும் போது பெருகிற செய்யற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா கர்த்தர் கிருபை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா ஜெபத்துல அந்த பவர் கல்ல வல்லமை கொடுக்க தகப்பன் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். ஏன் அவர் இரட்சகரா இருக்கிறார், என்றும் என்றும் மாறாதவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. அவர் சொல் விசுவாசத்தோட கேக்குங்க, நம்பிக்கை. கர்த்தர் மேல விசுவாசம் எப்படி இருக்குன்னா, ஒரு மனுஷன் மேல ஒரு நம்பிக்கை வைக்கிறோம், விசுவாசம் வைக்கிறோம், இதோ இவங்களால முடியும், இவங்க தந்துடுறேன்றாங்க. ஆனா அந்த விசுவாச நம்பிக்கை அவங்க மேல வைக்கிறோம். கர்த்தர் சொல்லி என் மேல வைக்கிற வல்லவரா மாற்றுங்க.
கர்த்தர் அதிசயங்களை செய்யற தெய்வமா இருக்கிறாரு. விசுவாசத்துல தெய்வ மகிமை காணும்படி கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. ஏன் அவரோட பிரசன்னம் பெரிதா இருக்கிறது, அந்த வல்லமை பெரிதா இருக்கிறது. அவரோட பிரசன்னங்களுக்குள்ள அந்த வல்லமைக்குள்ள தேவ வல்லமை பெரிதா இருக்கிற தெய்வம் எழுப்புதல உருவாக்குற வல்ல ஜெபம் இருக்கணும். ஆத்துமா சபைக்குள்ள சேர்க்கிற ஜெபமா இருக்கணும். நம்ம யார் யார் அத்தனை ஆத்துமாக்கள் ஜெபித்து இருக்கிறோம்? நம்ம மாத்திரம் உட்கார், நம்ம குடும்பமா சபைக்குள்ள உக்காரணும். நம்ம குடும்பமா சபை பாதத்துல இருக்கணும். சில ஆத்துமா நம்ம சபைக்குள்ள வர, ரட்சிக்கப்படாத ஆத்துமா நம்ம சபைக்குள்ள வரணும். ரட்சிக்கப்பட்டு எத்தனை ஆத்துமாக்கள் என்ன அலைந்து தெரிந்து கொள்ள அந்த சபைக்குள்ள ஆத்துமாக்கள் சபைக்குள்ள சேர்க்கணும். ஆத்துமா பார ஜெபம் நம்மளுக்குள்ள இருக்கணும். நம்மளுக்காக நம்ம ஜெபிக்க கூடாது. மத்தவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும் போது நம்ம தேவை கர்த்தர் அறிந்திருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. இத்தனை பேர் நம்ம பார்க்கிறோம் இந்த தேசத்துல நாடுங்கள. இந்த ஜெபிக்கிற வல்லமை இந்த தேசத்தை ஆளுகை செய்ய ஜெபமா இருக்கணும், வைராகியமான ஜெபனம். எத்தனை ஊழியக்கார் விரோதமா எழுந்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த ஜெபத்துக்குனால தடை உடைக்கிற ஜெபமா மாறணும். ஏன்னா எத்தனை ஊழியக்கார் ஊழியமே செய்யக்கூடாதபடிக்கு, எத்தனை சபைகள் வளரக்கூடாதபடிக்கு எத்தனை தடை வருது, எத்தனை போராட்டம் வருது. ஆனா கர்த்தர் சொல்றாரு, இந்த ஜெபத்துல உடைக்கிற வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். அந்த ஜெபம் ஏனோதான ஜெபமே இல்ல. கர்த்தரோட பேச ஆரம்பிக்கும் போது தடைகளை உடைக்கிற வல்லவரா இருக்கிறது. தேவன் அதிசயங்களை செய்யற தெய்வமா இருக்கிறது. அற்புதம் செய்யற தகப்பனா இருக்கிறது. ஏன் அந்த ஜெபம் தான் எங்க வாழ்க்கையே ஜீவனா மாறினது. அந்த வாழ்க்கையிலே நம்ம ஏசப்பாக்குள்ள நடந்தாதான் கர்த்தருடைய கிருபை பெற்றுக்கொள்ள வல்லவரா இருக்கிறது. நம்ம ஏசப்பாட பேசாம, ஏசப்பா கூட உட்காராம, ஏசப்பா பாதத்துல இல்லாம இருந்தா எதுக்குமே நம்ம பிரயோஜனமே இல்லை. அந்த ஜெபத்தினாலதான் எல்லாமே மாற்ற முடியும். அந்த வார்த்தை சொல்லும் போது ஜெபத்துல இருக்கணும். கர்த்தருடைய வார்த்தை தியானிக்கும் போது கர்த்தர் கிருபை அழைக்கிற வல்லவரா இருக்கிறது. தேவனோட பிரசன்னத்தை பெருக கிரியை செய்யற வல்லவரா. அதே மத்தேயு ஆறாம் அதிகாரம் அஞ்சாம் வசனம்.
அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்காரரை போல் இருக்க வேண்டாம்.
அன்றியும் நீ ஜெபம் பண்ணும்போது மாயக்கோர போல இருக்க வேண்டாம்.
மனுஷர் காணும்படியாக
மனுஷன் காண்படியாக அவர்கள் ஜெப ஆலயங்களையும் வீதிகளில் சந்தைகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள்.
அவர்கள் ஜெ- அவர்கள் ஜெப ஆலயங்களிலும் வீதிகளில் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ண விரும்புகிறார்கள். அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்த்தார் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
அவங்களோட பலனை அடைந்து இட்டார் என்று மெய்யாக உங்கள் சொல்லுகிறேன். மனுஷன் காண்பப்பட ஜெபம் இருக்கக்கூடாது. ஏன்னா சொன்னாங்களா வார்த்தையில ஏசப்பா சொல்றாரு, மனுஷன் காண்பப்படுற ஜெபமே இல்லை. ஏன்னா மனுஷன் காண்பப்பட ஜெபித்தானா அதுக்கு பலன் பரலோகத்துல கேட்காது. உன் அரண்மனைக்குள்ள கர்த்தர் சொல்ற, உன் வீட்டுக்குள்ள உன் அரண்மனைக்குள்ள ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறாரு.
நீ பாதத்துல அழுது ஜெபிக்கிற போது கர்த்தர் எத்தனை வருஷம் நீங்க கண்ணீர் விட்டுருங்க சபைக்குள்ள, உங்க கூடாரத்துல எத்தனை வருஷம் நீங்க கண்ணீர் விட்டு இருக்கீங்க, எத்தனை நாள் அழுது இருக்கிறீங்க, எத்தனை நாள் புலம்பி இருக்கிறீங்க, என் ஜெபத்தை நீ கேட்டீங்கப்பான்னு கேட்டும்போது இந்த வருஷம் உன் ஜெபத்துக்கு பலன் பெரிதா இருக்கும். கர்த்தர் சொல்ற மனுஷன் பண்ற மாதிரி நான் சொல்லி ஜெபிக்காதீங்க, தேவன் பார்க்கிற மாதிரி ஜெபமா இருக்கும். மனுஷன் பார்த்து ஏதோ தான ஜெபம், இதோ அவங்கள பார்க்கிற ஜெபமா அந்த கர்த்தர் அறிவிப்பாரு. அப்படிப்பட்ட ஜெபமே கர்த்தர் விரும்பவே மாட்டாரு. அப்படி ஜெபம் ஜெபத்தையே கர்த்தர் கேட்கவும் மாட்டாரு. தன்னை தாழ்த்தி ஜெபிக்கும் போது, கண்ணீரோடு வேதைக்கும் போது கம்பீரோடு தன்னை நடப்பான்னு சொன்ன தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். இந்த ஆண்டுல கர்த்தர் உங்க வார்த்தை கொடுக்கிறாரு. ஜெபத்துல நீ என்ன கேட்கிற, உன் மன்றாட்டை கேட்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். ஏன் அவளோட ஜெபம் பெரிதா இருக்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. அந்த வாழ்க்கையில அவர் இல்லாம நம்ம வாழ்க்கை அல்ல. நம்ம ஜெபிக்கும் போது கிருபை அளக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா ஜெபத்தை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது கர்த்தர் நடவித்த இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம், அவரால முடியும், அவரால் ஆகும், அவர் கட்டளையிட்டா நிற்கும்னு சொல்லும்போது கர்த்தர் ஜெபத்தை கேட்கிற தெய்வம். விசுவாசமா இருங்க, கர்த்தருக்குள்ள ஜெபத்துல வைராக்கியமா இருங்க, கர்த்தர் கேட்கிற வல்லவரா இருக்கிறார். எழுப்புதலுக்காக ஜெபிக்கணும், சபை எழுப்புதல் இருக்கணும், கர்த்தர் சபை விசாலத்துல கொண்டு போகணும், ஊழியர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கணும், தேசத்துக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கணும், எத்தனை குடும்பத்துக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கணும். அந்த ஜெபிக்கும் போது கர்த்தர் கிரியை செய்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா தேவனோட கிருபை பெரிதாயிருக்கிற வல்லவரா இருக்கிறது. இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம் வல்லவரா இருக்கிறார். ஏன் அப்படிப்பட்ட வல்லமை தேவன் நம்மளுக்கு கொடுக்கிற வல்லவரா இருக்கு. இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம், அவர் இரட்சகரா இருக்கிறாரு. ஏன் அந்த வார்த்தை நம்ம பலப்படுத்துற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம், அவரால் ஆக அவர் கட்டளையிட்ட நிற்கணும்னு சொல்லும் போது கிருபை அளக்கிற வல்லவரா இருக்கிறாரு. யோசித்து பாருங்க, நம்ம வாழ்க்கையில இயேசு இல்லை, நம்ம வாழ்க்கையே இல்லை. கர்த்தர் கிருபை அற்ற தெய்வமா இருக்கிறாரு. மனுஷன் பார்க்கிற மாதிரி வேலை செய்வாங்க, மனுஷன் பார்க்கிற மாதிரி பேசுவாங்க, மனுஷன் பார்க்கிற மாதிரி செபிப்பாங்க. கர்த்தர் அறிவிக்கிற காரியம் யார் பார்க்கிறாங்களோ இல்லை, கர்த்தர் பார்க்கிறாரு. என் கண்கள் இதயம் என்னால இங்க இருக்குன்றாரு. இந்த ஸ்தலத்தை செய்யப்பன் ஜெபத்துக்கு என் கண்கள் திறந்தவர்கள் செவிகள் கவனிக்கமா இருக்குன்றாரு. கர்த்தர் உலாவி கொண்டு இருக்கிற வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. நம்ம வாழ்க்கையில இயேசு பெரிய காரியங்களை செய்யற வல்லவர். தேசத்துக்காக நம்ம எழுப்புதலுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா எல்லாரும் அதிகால ஜெபம் ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தர்கிட்ட ஒன்னொரு கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஜெபிக்கிற பிள்ளைங்களை மாறுங்க. எங்களால் பத்து நிமிஷமே ஜெபிக்க முடியலன்னு சொல்லாதீங்க. ஓ பலன் போனாலும் போகிற கர்த்தருடைய பலன் நமக்குள்ள வரணும். நீ வேலை செய்யணும் அவரோட கிருபை தான், உன்னை தாங்கிறது அவர் கிருபை தான், உன்னை போஷிக்கிறது அவர் கிருபை தான், உன்னை வழி நடத்துற அவர் கிருபை. என்னால் நடக்க முடியல டேடின்னு சொல்லும் போது உன்னை கரம் பிடித்து நடத்தின தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். வரும்போது சொல்லுவான், எப்பா என்னால் நடக்க முடியாதுப்பான்னு. ஆனா கர்த்தர் சொல்லுவான், உன் கரம் பிடித்து நான் உன்னை நடத்துவேன், நீ போ, உன்னோடு நான் பேசுவேன்.
கர்த்தர் நம்ம வீட்டுல உட்கார்ந்து எதுவுமே நம்ம பிரச்சனை தான் அதிகம் ஆகும். கர்த்தர் பாதத்துல இறக்க வைக்கும் போது கர்த்தர் நம்ம தலை நிமிர செய்யற வல்லவரா இருக்கிறாரு. கர்த்தர் சொல், நீ பாரத்தை சுமக்க, அவர் பாரத்தை சுமக்கிற தெய்வமா இருக்கிறாரு. ஏசப்பா கூட கண்ணீரோடு ஜெபித்து இருக்கிறாரு. ஏசப்பா கூட பாரத்தோடு ஜெபித்து இருக்கிறாரு. ஏசப்பா ஜெபித்த ஜெபம்னால விதை கண்ணீர் விட்டதுனாலதான் நம்ம ஜீவனோடே இருக்கிறோம். ஏன்னா நம்ம கண்ணீர் வெளியேற பெற்றது நம்ம நினைக்க அது இல்ல, ஏசப்பா விட்டத கண்ணீர் வெளியேற பெற்றதா இருக்கிறது. ஏன்னா அவரோட சித்தம் பெரிதா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. கர்த்தருக்குள்ள நம்ம எப்படி செபிக்கிறோமோ வைராக்கியத்திலும் செபிக்கணும். அது கீழே வாசகம் பாரு.
நீயோ ஜெபம் பண்ணும்பொழுது உன் அறை வீட்டுக்குள் பிரவேசித்து
நீயும் ஜெபம் பண்ணும்போது நீ அறை வீட்டுக்குள்ள பிரவேசித்து உன் கதவை பூட்டி அங்கரத்துல இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு.
உன் கதவை பூட்டி அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்பொழுது அந்தகரத்தில் பார்க்கிற உன் பிதா வெளி வெளியரங்கமாய் உனக்கு பலனளிப்பார்.
அப்பொழுது அந்த இருக்கிறதை பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உனக்கு பலன் அளிப்பார். கர்த்தர் பார்க்கிற தெய்வம், பிதா பார்க்கிறாரு. பிதா சித்தத்தை கேட்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. தேவன் அப்படிப்பட்ட கிருபையா நடத்துற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்துல கர்த்தரோட மகிமை பெரிதா இருக்கிற வல்லவர். ஏன்னா பிதா சித்தத்தை கேட்டு இயேசு கிறிஸ்து நம்ம யார் சித்தத்தை கேட்கிறோம் வல்லவரா இருக்கிறாரு. யோசித்து பாரு, நம்ம ஜெபத்தை கேட்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். ஏன்னா வல்லவரா இருக்கிற, போதுமானவரா இருக்கிறாரு. அவருடைய கிருபை என்றைக்கு தொடங்கதா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏசப்பாக்குள்ள நம்ம நடக்கும்போது, ஏசப்பா சித்தத்தை கேட்கும் போது கர்த்தர் யாவையும் செய்து முடிக்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா நானும் பார்க்கும்போது ஜெபத்திலேயே வைராக்கியமே இருக்க மாட்டேன். ஏன்னா ஜெபமே ஜெபம் பண்ணவன் அவ்வளவுதான், வேணோ தானோ ஜெபம் நானும் பண்ணியிருக்க நாட்கள் உண்டு. ஜெபம் பண்ணா ஏதோ தானோ ஜெபம், உட்கார் ஒழுங்கா ஜெபமே பண்ண தெரியாது, ஜெபத்துல எப்படி பேசணும் தெரியாது, கர்த்தருக்குள்ள எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது. ஏதோ ஜெபி பண்ணாங்களா, ஜெபம் பண்ணாங்களா, ஜெபித்தோமா அவ்வளவுதான், சபை போனோமா உக்காந்தோமா வந்தாலா அவ்வளவுதான். ஆனா அவ்வளோ ஆசட்டியா இருந்தபோது பிடிச்சு கொண்டு வந்த தெய்வம் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். ஏன்னா மனுஷனுக்கு வந்து ஜெபம் வந்து இல்ல, சிலர் பார்ப்பாங்க அந்த ஜெபம் ஏற்றுக்கொள்வாங்க, அந்த ஜெபம் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா ஏசப்பா வந்து உதவாத ஜெபமோ தடைப்படுற ஜெபமோ அந்த ஜெபம் தான் பிடிப்பாரு ஏசப்பா. அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கு. நம்ம ஜெபிக்க தெரியலன்னு சொல்லக்கூடாது. கர்த்தரோட பேச ஆரம்பிக்கும் போது உன் வாயில ஒரு ஒவ்வொரு வார்த்தை ஒரு உள்ளத்தை தொடுகிற ஜெபமா மாறும். நீ எதற்காக விண்ணப்பத்தை ஜெபிக்கிறியோ அந்த விண்ணப்பத்தை கேட்கிற வல்லவரா இருக்கிறாரு. அவரோட சித்தத்தை பெரிதான கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. அவரோட பிரசன்னம் பெரிதா இருக்கிற வல்லவர். யோசித்து பாரு, நம்ம வாழ்க்கையில நான் ஜெபிக்காத குடும்பம் அப்படியா நான் என் வாழ்க்கை வாழ்ந்த போது கர்த்தர் என்னை கிருபை அழைக்கிற இயேசு கிறிஸ்து பெரியான தெய்வமா இருக்கிறாரு. ஏன் அவர் இரட்சகரா இருக்கிற போதுமானவரா இந்த இயேசப்பா இருந்தாரு. இத்தனை வாழ்க்கையில அவரோட பிரசன்னம் தான் பெரிதா இருக்கிறது. என் தகப்பனார் சொல்லுவாங்க, சபை என்னன்னு எனக்கு தெரியாது, என்ன ஜெபம் பண்றாங்கன்னு தெரியல, தடை பண்ண கூட இருந்தாரு.
ஏன்னா ஜெபம் பண்ணும்போது என் ச- சகோதரி ஜெபம் பண்ணுவாங்க, நான் ஜெபமே பண்ண மாட்டேன். சும்மா உக்காந்து என்னதான் பாக்குறாங்க என்னதான் பண்றா பார்த்துன்னு இருக்க நான் தான் கர்த்தர் பிடிச்சு கொண்டு வந்த இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வம். மற்றவங்க ஜெபத்தை நம்ம ப- கேட்க மாட்டோம். மற்றவங்க ஜெபம் நம்ம நம்ம ஜெபிக்கணும் வைராக்கியமே வராது. ஏன்னா கர்த்தருக்குள்ள வர வர கர கத்த சிறைப்புக்குள்ள மாற்ற வல்லவரா இருந்தார். இப்போ ஜெபிக்க ஆரம்பிக்கிறேன்னா கர்த்தரோட கிருபை தான். அதிகாலை ஜெபிக்கிற ஜெபம்னா கர்த்தரோட கிருபை தான். சாமக்கத்தை ஜெபிக்கிறேன்னா அவரோட கிருபை தான். ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஏசப்பாட்ட பேச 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 நம்ம வாழ்க்கையில செவிக்கிற எல்லா பலவீனத்திலிருந்து விடுதலை கொடுத்த நாயகனா இருக்கிறாரு. தேவனோட பிரசன்னம் பெரிதா இருக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன் அவரோட சித்தத்தை பெரிதா கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. அவர் வார்த்தை பெரிதா இருக்கிறது. நான் வாழ்க்கையில வாழும்போது கர்த்தரோட கிருபையினாலதான் கிரியை செஞ்ச வல்லவரா இருக்கிறாரு. அந்த ஜெபத்தை விரும்புற தெய்வம். ஏன்னா ப- தேவ பயத்தோட நீங்க ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களை பார்க்கிற வல்லவரா இருக்கிறாரு. இனிமேல் மனுஷன் பார்க்கிற மாதிரி ஜெபிக்காதீங்க. கர்த்தர் உங்களோட பேச விசுவாசத்தோட கை கொள்ள கர்த்தரோட ஜெபிக்கும் போது கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிறாரு. எல்லாரும் சொல்லுவாங்க, சகோதரி நல்லா ஜெபம் பண்ணுவாங்க. என்ன ஜெபம்? அவங்க நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, எல்லாம் ஊழியம் பண்ணுவாங்க. ஆனா அதே சகோதரி ஊழியத்தை விட்ட காலம் இருந்தது. ஏன்னா அந்த ஜெபத்துல நிலை நிக்கல, அந்த ஜெபத்துல வைராகமே இல்ல, அந்த ஊழியத்துல வாஞ்சை இல்ல. எல்லாத்திலும் எல்லாமே மிஸ் பண்ணாலும் நம்ம எல்லாமே மிஸ் பண்ணலாம், இயேசுவை மிஸ் பண்ண வேஸ்ட். எவ்வளவு வாஞ்சை இருக்குது முக்கியம் இல்லை, எல்லாம் எத்தனை நாள் நிலை நிக்கிறோமோ, பாடு வந்தாலும் அவமானம் வந்தாலும் நிந்தனை வந்தாலும் போராட்டம் வந்தாலும் அதே ஜெபத்துல அதே சமூகத்துல அதே ஆலயத்துல எத்தனை குற்றப்படுத்தினாலும் ஜெபத்திலேயோ ஊழியத்திலோ வைராகமா இருக்கும்போது கர்த்தர் பார்க்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா ஜெபம் நம்ம எதுனாலும் தெரியுமா, ஏதோ ஊழியம் பண்ணோம் போகணும் அர்த்தமே இல்லை. கர்த்தருக்குள்ள ஊழியத்துல வைராகியமான ஜெபம் நம்மளுக்குள்ள இருக்கணும். திட்டினால போனா நம்ம தான் நஷ்டம். ஏன்னா கர்த்தர்கிட்ட பேச உங்களுக்கு விருப்பம் இல்லை, நான் டைம் பாஸ் போல நம்ம வந்தோம்னா கர்த்தர் அந்த ஜெபத்தை எப்படி கேட்பாரு? வேணாம் தானே வந்தோம்னா ஜெபத்தை எப்படி கேட்பாரு? பயத்தோட வரும்போது கர்த்தர் கிருபை அழைக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன் அந்த ஜெபத்துல பவர் உண்டு. ஏன்னா தேவன் கிரியை செய்யற வல்லவர் இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. அந்த ஜெபம் நம்ம எப்பவுமே ஆதியில கொண்டு அன்பை விடாதபடிக்கு அந்த ஆதியில எப்படி நம்ம ஜெபித்தோமோ அதுக்கு மேல ஜெபம் நம்மளுக்குள்ள இருக்கணும். கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கிற மெய்யான தெய்வம் கர்த்தர் கிரியை செய்யற வல்லவர். நம்ம சபைக்குள்ள இப்பதான் வளர்றாங்க குழந்தைங்க, வளர்றாங்கன்னா ஜெபத்துல வளர்றாங்க. அந்த வளரும் போது ஜெபத்துல எவ்வளவு ஜெபிக்கே தெரியாத மூலையில உட்காந்து இல்ல, நீ ஜெபிக்க ஆரம்பி உன்னோடு பேசுற வல்லவரா இருக்கிறாரு.
ஏன்னா கர்த்தர் சொல்ற உன்னோட இந்த குழந்தைங்களை அது அடிமைத்தனத்தை அடிமைத்தனத்தை முகத்தை முறித்த தெய்வம். நம்ம ஜெபிக்கும் போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வருது. ஏசப்பா எனக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு. ஏசப்பா நான் எந்த இடத்துல நான் ஜெபிக்கல ஆண்டவரே, எந்த இடத்துல யார்கிட்ட நம்ம எந்த மைக்கில் நான் ஜெபித்தது இல்லை, எந்த இடத்துல நான் போனதே இல்லை. கர்த்தர் ஏசப்பாவோட பேச ஆரம்பிக்கும் போது கர்த்தர் உன்னோட பேச ஆரம்பிக்கிற வல்லவரா இருக்கிறாரு. நம்ம ஜெபிக்கும் போது நம்ம உட்கார்ந்து முழங்காடி ஜெபிக்கும் போது கர்த்தர் சொல்ற உங்களோட பேசுற தெய்வம் அசைவார வல்லவர. நம்ம ஜெபிக்க தெரியலன்னு சொல்லக்கூடாது. திட்டுறதுக்கு வாய் வரும், பேசுறதுக்கு வாய் வரும், குற்றப்படுறதுக்கு வாய் வரும். ஜெபிக்கிறது தெரியலன்னா என்ன அர்த்தம் இருக்குது? கர்த்தரோட பிள்ளைங்களையே கர்த்தரால ஞானஸ்தானம் எடுத்து கர்த்தரால கர்த்தரோட கிருபை நம்மளுக்குள்ள இருக்குதுன்னா ஜெபம் ஏசப்பாவோட பேச ஆரம்பிக்கணும். இந்த வருஷம் கர்த்தர் எழுப்புதலான ஜெபம் நம்ம பண்ண போறோம். இந்த தேசத்துல கர்த்தர் ஜெபிக்கும் போது விசாலத்துல கொண்டு போகணும். கர்த்தர் கிரியை செய்யற வல்லவரா இருக்கு. நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. ஒரு மனத்தை ஜெபம் கர்த்தர் பெரிய கர்த்தர் கிருபையா நடத்துற வல்லவரா இருக்கு. ஒரு மனமா நான் ஜெபிக்கும் போது இந்த விசாலத்துல கொண்டு போகிற தெய்வம் கொஞ்சத்துல உண்மை அந்த அநேகத்துல அதிகாரம் வைக்கிற வல்லவரா இருக்கிறாரு. நெருக்கத்துல நம்ம ஆராதிக்கிறோம், நெருக்கத்துல துதிக்கிறோம். இயேசு நம்ம பாக்குறாரு. உங்க எல்லாரும் ஜெபத்தை கேட்டு உன்னை விசாலத்துல கொண்டு போய் தேவன் கிரியை செய்யற வல்லவரா இருக்கு. ஏன் அப்படிப்பட்ட கே தேவன் செய்கிற வல்லவர், அவரால் ஆகும், அவர் கட்டளையிட்ட நிற்கும். தேவனோட பிரசன்னம் பெரிதாக இருக்கிற இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமா இருக்கிறாரு. ஏன்னா இந்த ஆழத்துல கர்த்தர் எவ்வளவு நன்மைக்கு ஏதுவான நடத்திருக்கிறாரு, பிரசன்னத்தோட நடத்திருக்கிறார். தேவன் கிருபையா நடத்திருக்கிற தெய்வமா இருக்கிறார். நாள ஒன்றில் ஆனா கர்த்தர் கொடுத்த பலத்தினால இந்த இடத்துல நிக்கிறேன். என் பலன் எல்லாமே போயிடுச்சு, கர்த்தருடைய பலத்தினாலதான் நிக்கிறேன். என்னால ஏசி ஆகாது, உண்மை சொல்றேன், உக்காந்தாலும் முடியாது. ஆனா கர்த்தர் இந்த இடத்துல சமூகத்துல கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கும் போது கர்த்தர் பலத்தை கொடுக்கிற வல்லவரா இருக்கிறாரு. ஏன்னா உட்காரும் போது எப்படி இருப்பேன் எனக்கே தெரியாது. ஆனா ஏசப்பா வார்த்தை கொடுக்கும் போது என் ஏசப்பா என்னை பலப்படுத்துறாரு. ஏன்னா என் வார்த்தைக்கு நடுங்கி நோக்கி பார்க்கும்போது முகமுகமா நான் பேசுவேன்னு சொன்னும்போது கர்த்தர் முகமுகமா தரிசனத்தை காண்ற வல்லவரா இருக்கிறாரு. தேவன் பலம் கொடுத்துற தெய்வம். கர்த்தர் வார்த்தைக்கு நடுங்கி இனிமே ஜெபிக்க ஆரம்பிங்க, கர்த்தரோட பேச ஆரம்பிங்க. கர்த்தர் கிருபையா அழைக்கிற தெய்வம். எல்லாரும் கண்ண மூடலாமா? ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ராஜா மகிமையின் தெய்வமே உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆவியின் வல்லவரே உமக்கு நன்றியோட ஸ்தோத்திரிக்க துதிக்கிற தகப்பனே, ஜெபத்தில் இவைகளுக்கு பிற பெற்றுக்கொள்ளவான சொன்னீர தகப்பனே ராஜா. இசப்பானை பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துற தகப்பனே, ஆவியானவரை கேட்ட யாவரும் தகப்பனே, இந்த வருஷம் ஆண்டவரே இசப்பா உங்க ஜெபத்துக்கு பதில் கிடைக்க வேண்டாம் ஜெபிக்கிறோம் அப்பா. வெறுமென்ற போது எத்தனை வருஷம் நீங்க ஜெபித்த ஜெபமோ, எத்தனை ஆண்டு நீ ஜெபித்த ஜெபமோ, எத்தனை ஆண்டு நீ கண்ணீர் விட்ட ஜெபமோ, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தகப்பனே கர்த்தர் நீர் பேச வேண்டாம் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே ராஜா, இந்த ஆண்டுல தகப்பனே வீடு வாசல் இல்லாம ஒடி இல்லாம ஆகாரம் இல்லாத பிள்ளைங்கள் குடும்பங்களுக்காக இருக்க ஜெபிக்கிறான் ஆண்டவரே. இசப்பா ஆவியான திரும்ப நடக்காத இருக்க சகோ சகோதரி க்காகவோ இசப்பா ஆவியானவரே சுவாமி, உங்க மகன் மாறணும், மகள் மாறணும் நினைக்கும் போது கர்த்தாவே இந்த ஆண்டுல சுவாமி கர்த்தர் தடைகளை உடைத்து அந்த ஜெபத்தை கேட்டு கர்த்தர் நீ பதில் உண்டாக்க வேண்டும் செபிக்கிறேன். கர்த்தாவே நீ கிரியை செய்வீராக, இரக்கங்களை செய்வீராக தகப்பனே. மகிமைக்கு பாத்திரர் தூயாத தூயவரே உமக்கு நன்றிப்பா. கர்த்தரால மனுஷனால் அழைக்கப்படல, தேவனால் அழைக்கப்பட்டவங்களும் சுவாமி பாடுகள் மத்தியில், அவமானத்தின் மத்தியில், நிந்தனைகள் மத்தியில் சப்பா கர்த்தாவே நீர் அறிந்திருக்கிற தெய்வமே உமக்கு நன்றி. ஜெபத்தை திரும்பி தள்ளாம சேர்த்து கொண்ட தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துறோம். இயேசுவின் நாமத்தை நான் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.